சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு தான் வந்து அமர்கள் பெஞ்சு அதில் பன்னெண்டு புள்ளி ஒரு சதவீதம் தான் ஓபிசி எஸ்சியினர் இருக்கின்றார்கள் அப்போ மீதி இருக்க ஜட்ஜஸ்லாம் யார் யாரு அப்படின்னா ஃபார்வேர்டு கேஸ்டில் இருக்கக்கூடிய இப்போது எதெல்லாம் இந்த சமூகத்துக்கு கூடாதுன்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் ஒன்று நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த கான்ஸ்டியூஷனுக்கு புறம்பாக செயல்படக்கூடிய எதிர்நிலையில் செயல்படக்கூடியவற்றை பின்பற்றக்கூடிய ஒரு சில சமூகங்கள் தான் இந்த ஃபார்வேர்டு காஸ்ட்டுக்குள்ளே இருக்குது இந்த ஃபார்வேர்டு கிளாஸுக்கான கேட்டகரி ஒன்று சொல்கிறாங்க பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கக்கூடிய சமூகங்கள் வடநாட்டில் நான் சொல்றது நான் சொல்கிறது வடநாடுனா நான் சொல்கிறது ராஜஸ்தான் குஜராத்ங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் அதிகாரத்தை தொடர்ந்து கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள் இந்த மூன்று செக்டர் தான் வந்து ஆ அது கம்யூனிட்டி வைஸே நம்ம வந்து சொல்லிடலாம் பிராமணர் ஐயர் ஐயங்கார் நம்பூதிரி சித்தி அவங்க எல்லாம் வேற மகாராஷ்டிராவில் மகா இது இது எல்லாமே அந்த சமூகத்து ஃபார்வேர்டு காஸ்டில் வர்றவங்க இது எல்லாம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் இருக்காங்க இருக்காங்க ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் இருப்பாங்க ஓகே ஊர் பேர் வேறு ஐடியாலஜி சமஸ் அவங்க சமஸ்கிருதம் பேசுகிறவங்களா இருப்பாங்க ஐடியாலஜியில் ஒன்றா இருப்பாங்க மனுஸ்மிருதி இதெல்லாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க ஆக்கில குடியிருப்பாங்க ஆமாம் கரெக்டு வீட்டில் கூடியிருக்க மாட்டாங்க அது மாதிரியான ஆட்கள் தான் வச்சுக்கோங்களேன் நீங்கள் மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்பவன்கிற சமூகம் தசாஸ்தாங்கிற சமூகம் ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டால் ராஜபுத்ஸ் ஆகட்டும் அகர்வால் ஆகட்டும் மார்வாடி ஆகட்டும் ஏன் நம்ம அமித்ஷா ஐயா அவர்கள் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பனியா சமூகம் ஆகட்டும் இதெல்லாம் ஃபார்வேர்டு காஸ்ட் கேட்டகரியில் தான் வர்றது அப்போ இந்த முப்பத்தி நான்கு பேர்களில் மெஜாரிட்டி பன்னெண்டு சதவீதம் போக மீதி எண்பத்தி எட்டு சதவீதம் எண்பத்தி ஏழு சதவீதம் இந்த ஃபார்வேர்டு கிளாஸஸ் இருக்க